தேர்தல் விழிப்புணர்வு பிரச்சாரத்திற்காக மதுரை கலெக்டர் வீரராகவராவ் மதுரை மாவட்டம் உசிலம்பட்டியில் உள்ள பஸ் ஸ்டாண்டுக்கு வந்திருக்காரு. சுத்தம்னா என்னன்னே தெரியாத அளவுக்கு இருந்த பஸ் ஸ்டாண்ட் அது. இது வரைக்கும் அங்கே கூட்டினது கிடையாது, சுத்தம் பண்ணது கிடையாது, எந்த ஒர்க்கும் அங்கே நடந்தது கிடையாது. கலெக்டர் வந்த பின்னாடி அப்படி இருக்க முடியுமா? கலெக்டர் வரான்னு தெரிஞ்சதுன்னு காலையிலிருந்து ஆள் போட்டு எல்லாத்தையும் சுத்தம் பண்ணியிருக்காங்க. கலெக்டர் வந்தால் சுத்தம் பண்ணுறது இந்த மாதிரி வேலைகள் நடக்கிறதெல்லாம் எங்கே நடக்கிறதானப்பான்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் கலெக்டர் வராருன்றக்காக பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே யாரையுமே போக விடாமல் தடுத்தாங்க பார்த்தீங்களா, அதுதான் புதுசு. பஸ் ஸ்டாண்டோட நுழைவு வாயிலில் ஒரு கயிறை கட்டி அதுக்கு ஒருத்தரை காவலுக்கு நிற்க வச்சு உள்ளே எந்த வண்டியும் வர விடாமல் தடுத்துட்டாங்க. அப்பப்போ பஸ் வரும்போது மட்டும் டோல்கேட் திறக்கிற மாதிரி கயிறை கீழே இழுத்து ஏற்றி இழுத்து ஏற்றி அன்றைக்கி ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ஒர்க்கை விட இந்த ஒர்க்கு தான் அதிகமாக நடந்துச்சு. இடையில ஒருத்தர் பைக்கில் வந்தவர் உள்ளே வர அவரை தடுத்த நகராட்சி ஊழியர் என்ன சொன்னார், இன்றைக்கி ஒரு நாளாவது கொஞ்சம் பொறுத்துக்குங்க, கலெக்டர் வந்திருக்காரு அப்படின்னு. அதுக்கு இவர் சொல்கிறாரு, வராத கலெக்டர் வந்திருக்காரு, அவருக்கு இவ்வளோ பாதுகாப்பு கொடுக்குறீங்க, டெய்லி வரேன் எங்களை உள்ளே விடக்கூடாதான்னு அவர் ஏக்கத்தில் பார்க்க டென்ஷனான நகராட்சிக்காரர் தயவு செய்து போங்கன்னு அவர்கிட்ட கத்தாத குறையாக கேட்டு அனுப்பி விட்டார்.
ஒரு நாளைக்கு கேளுங்க, ஒரு நாளைக்கு சொன்னா கேளுங்க. நீங்க பேசுறதே தான் பேசுறீங்க. போங்க, அந்த அப்படி நிறுத்துங்க. இவ்வளவு இடத்துல இடமே இல்லையா? அந்த இடமே இடம். ஏன் போங்க, ஒரு நாளைக்கு போங்க.
மொத்தத்தில் தேர்தல் பிரச்சாரம் அங்கே நடந்துச்சோ இல்லையோ, மக்களுடைய கூச்சலும் குழப்பமும் நிறையாவே நடந்துச்சு.